வாங்க உறவுகளே, இரவு நேரத்தில் எரிமலைக்குள்ள நீல நெருப்பு எரியுதுன்னு சொன்னால் அதிசயமாக இருக்குதானேங்க. கிழக்கு ஜாவாவில் இருக்கிற இந்த எரிமலை உலகம் முழுக்க புகழ் பெற்றிருக்க காரணம் இதோட நீல நிறம்தாங்க. மலை மேலே ஏறி போனால் ஒரு ஏரி இருக்குங்க. அதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அசிடிக் கிரேட்டர் லேக்குங்க. உலகிலேயே மிக அமிலத்தன்மை கொண்ட ஏரி இதுதாங்க. pH மதிப்பு, அதாவது அசிடிக் லெவல் 0.3 என்றிருந்தாலும் பேட்டரி விட அமிலத்தன்மை அதிகங்க. இங்கே இருக்கிற மக்கள் 70 முதல் 80 கிலோ சல்ஃபர் கற்களை கையிலேயே சுமந்து கொண்டு போகிறாங்க. இதுதாங்க உலகத்திலேயே கஷ்டமான வேலையில் ஒன்றுங்க. இந்த மக்கள் சல்ஃபர் கேஸை நிறைய சுவாசிக்கிறத காரணமாக அவர்களின் சராசரி ஆயுள் பார்த்தீங்கன்னா 50 வயசை தாண்டது இல்லைங்க. அதிகாலை 2-3 மணி அளவில் நீல நிற ஒளியில் மினுமினு என்று இருந்தாலும் சல்ஃபர் கேஸ் ரொம்ப ஆபத்தானதுங்க. அதனால ட்ரெக்கிங் போகிற எல்லாரும் கட்டாயமாக மாஸ்க் அணிஞ்சிட்டு தான் போகிறாங்க. எல்லாம் சரிதான், இந்த எரிமலை எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க. அழகும் அமிலமும் நிறைஞ்ச இந்த எரிமலை இந்தோனேஷியாவில் காவா ஐஜன் த ப்ளூ வால்கேனோன்னு சொல்கிறாங்க. இந்த காவா ஐஜன் எரிமலையில் ஆபத்தான சல்ஃபர் கற்களை சுமக்க காரணம் என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதியவர்களாக இருந்தால் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க.